விஸ்வாமித்ர பிரியதன ராமா ராம ராம ஜெய ராஜா ராமா ராம ராம ஜெய சீதா ராமா. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறாரு. அதனால் ஆபத்தா, மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வருமா அப்படின்னு நினச்சி தினம் தினம் பயப்படாதீங்க. சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்றது இயல்பு. வருடத்தில் நாலு மாதம் அவருடைய பெயர்ச்சி நடந்தே தீரும். அதால் என்ன நடக்கும் அப்படின்னா அவருடைய குணாதிசயங்கள் கொஞ்சம் மாறுபடலாம். அப்போ அதோடைய தாக்கம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக நடந்தே தீரும். மிதுன ராசிக்கு சனி பகவான் பாக்கியாதிபதியாக தான் இருக்காரு. அவரால் எந்த விதமான பாதகமுமே இந்த வக்ர பெயர்ச்சியில் கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவானுடைய தாக்கம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே அறவே வராது அப்படின்றத இந்த இடத்துல ரொம்பவே ஆழமாக அழுத்தி தெரிவிச்சுக்கிறேன். இதிலிருந்து நம்மளை இன்னமும் எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். சனிக்கிழமை தோறும் உங்கள் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்தில் போய் அங்கே கண்டிப்பாக நவகிரகம் இருந்தே தீரும். அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை நினச்சி எள் தீபம் விளக்க ஏற்றுங்க. கருப்பு துணியில் எள்ளை வச்சு அந்த துணியோட முனை பகுதியில் திரியா அதை பயன்படுத்தி எள் தீபம் சனி பகவானை நினச்சி ஏற்றுங்க. அவர்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் இன்னல்களையும் பிரச்சனைகளையும் சொல்லுங்க. அந்த சனி பகவான் உங்களை ரட்சித்து அருள்வார். இதில் மாற்று கருத்தே இல்லை. அதை நீங்கள் பண்ணும்போது மனசுக்குள்ள ராம நாமத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டே பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு சாதகமான சக்தியாக சனி பகவான் உங்களுக்கு மாறியே தீருவார். ஏன்னா ஆஞ்சநேயர் வாயுபுத்திரனை சனீஸ்வரன் போய் பிடிக்கும் போது ஹனுமார் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய தலைக்கு மேலே நீங்கள் ஏறி உட்காந்துக்கோங்க, மற்றபடி என்னுடைய சரீரத்தில் உடல்லையோ மார்புலையோ கால்லையோ உங்களுக்கு நான் இடம் கொடுத்தேன்னா உங்களுக்கு நான் முறையான மரியாதையை கொடுக்கல அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்துடும். உங்களை நான் என்னோட தலை மேலேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதால் ஏழரை ஆண்டு வாயுபுத்திரனை பிடித்தே ஆக வேண்டும் அப்படின்றது தான் விதிக்கப்பட்ட விதி. ஏழரை வினாடி கூட ஆஞ்சநேயரோட சிரத்துக்கு மேலே சனி பகவானால் உட்கார முடியாம இறங்குனதும் அவர்கிட்ட அஞ்சனை மைந்தன் என்ன வரம் கேட்டார் தெரியுமா? ராம நாமத்தை யார் வேணாலும் யாரா வேணாலும் இருக்கட்டும், ராம நாமத்தை யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய பார்வை பாதகமாக இருக்கக்கூடாது, அவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரத்தை வரப்பிரசாதமாக ஆஞ்சநேயர் வாங்கியிருக்காரு. ஆகையால் எப்பேற்பட்ட விதியா இருந்தாலும் மதியால் வெல்லலாம் அப்படின்னு இறைவனே சொல்லும் போது நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபத்தை போட்டு மனசுக்குள்ள ராமநாமத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் அன்பர்களே, இதுல மாற்று கருத்தே கிடையாது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க முன்னேறி வாழ்க்கையில மேன்மேலும் போய்கிட்டே இருக்கிறது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கே பிடிக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்துல நீங்க எந்த அளவுக்கு தெய்வத்தின் அனுகிரகத்தை பெறணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரே ஒரு எள் தீபத்தை அந்த சனீஸ்வரனுக்கு போடுங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நீங்கள் பட்ட கஷ்டம் அத்தனையுமே தீரப்போகுது. முக்கியமாக இந்த மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமண விவாக பாக்கியம் நிச்சயமாக உண்டு. முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் ஆயும் இன்னமும் கல்யாணமே ஆகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். மிகப்பெரிய ஒரு பணவரவு வந்தே தீரும். லாபத்தை இந்த ஆண்டு அடைஞ்சே தீருவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அமோகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் அன்பர்களே இருக்கு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியை கூட நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சமே இந்த செய்தியை உங்களோட செவிகளுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு சேர்த்து இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுப்பேன். புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இல்லத்து அரசிகளோட அனைத்து பிரச்சனைகளுமே இந்த ஆண்டு முழுமையாக கடந்து செல்லும். உங்களை விட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தொலை தூரத்தில் கண்டிப்பாக போயே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள் அந்த இல்லத்து அரசிக்கு, அப்பப்பா சொல்லி மாள முடியாது. கணவர்கிட்டையும் பிரச்சனை, மாமனார் மாமியார்கிட்டையும் பிரச்சனை, அவங்களும் ஒழுங்காக புரிஞ்சுக்கிறது இல்லை, இவங்க நினைக்கிறத இவங்களாலையும் வெளியில எல்லார்கிட்டையும் சொல்லவும் முடியல. இப்படி இருக்கும் சூழ்நிலை கண்டிப்பா இனிமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. வருகின்ற நான்கு மாதம் வாரா வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபத்தை போடுங்க. அந்த சனி பகவானே உங்களுக்கு சாதகமாக மாறி உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே சுப விஷயங்களாக மாற்றுவார். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எப்பயுமே யார் நமக்கு பிரச்சனையோ அவங்கள நம்ம பக்கம் இழுத்து வச்சுக்கிறது தான் சூட்சமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சூட்சமத்தை இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
மிகப்பெரிய ஒரு மாற்றம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நிகழ்ந்தே தீரும். நீங்க பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே உங்களை விட்டு பறந்து செல்லக்கூடிய ஒரு பொன்னான பொக்கிஷமான ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அன்பர்களே, சந்தோஷமா இருங்க. மன தைரியத்தோட உங்களோட வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருங்க. ஆயிரம் தடைகள் வரும், அதெல்லாம் தாண்டி எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருங்க. இந்த பிரபஞ்சமே மனம் இறங்கி வரும். ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக மாறியே தீரும். சனி பகவான் தான் முக்கியம். அவருக்கு அடுத்தது தான் குரு பகவான், ராகு, கேது இவங்க எல்லாருமே. அப்பேற்பட்ட சனி பகவானே நமக்கு சாதகமாக இருந்துட்டாரு அப்படின்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரவே வராது. தைரியமாக இருங்க. மன அழுத்தத்துக்கு மட்டும் எந்த ஒரு தருணத்துலையுமே ஆளாகிடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதகமே மன அழுத்தம்தான். ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அவருக்கு அடுத்தது தான் ராகு, கேது இவங்க எல்லாருமே. அப்பேற்பட்ட சனி பகவானே நமக்கு ஆதரவாக வந்துட்டாரு அப்படின்னா இனிமே நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே ஜெயம்தான். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அதை உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க, கண்டிப்பாக குழப்பி விடுவாங்க. ஏன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வருவது உற்றார் உறவினருக்கும் பிடிக்காது, சக நண்பர்களுக்கு கூட பிடிக்காதுங்க. வெளிப்படையாக உங்களை பார்க்கும்போது உங்கள் முன்னாடி அப்படியே புன்முறுவலோடையே இருப்பாங்க. ஆனால் உள்ள ஐயையோ முன்னேறிட்டாங்களே, ஐயையோ இந்த ஐயா முன்னேறிட்டாரே, ஐயையோ இந்த அம்மா மட்டும் நல்லா இருக்கே அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் தான் உங்களை சுற்றி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்காங்க. உங்களுடைய தாய் தகப்பன் வேணா உங்களை பார்த்து பொறாமப்படாமல் இருக்கலாம். மற்றபடி உங்கள் கூட பிறந்த சகோதரர் சகோதரிகள் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்க மத்தியில் நீங்கள் வாழும்போது அவங்க கிட்ட ஆலோசனை கேட்காம உங்களுடைய சுய முடிவை பின்பற்றி நீங்கள் வாழ்க்கையில் நடந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை இந்த உலகில் வெல்ல எவராலையுமே முடியாது. உங்களுடைய மிகப்பெரிய பாதகமே உங்களுக்கு வரக்கூடிய மனக்குழப்பங்களும் அதால் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்களும் தான். ஆகையால் அன்பார்ந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, தெளிவான முடிவை உங்களுடைய சுய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல எடுங்க. மற்றவங்க கிட்ட உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே பகிர்ந்துக்க வேணாம். நீங்கள் இன்னைக்கு ஒரு வீடை பார்க்க போறீங்களா, அதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு மனையை வாங்க போறீங்களா, அதை பற்றி யாருக்கிட்டேயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. ஒரு வாகனத்தையே வாங்குறதா இருந்தாலும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் செஞ்சுட்டு வந்து காமிங்க. இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இதை வந்து நான் இப்போ தான் வந்து செஞ்சு முடித்தேன் அப்படின்னு எந்த ஒரு செயலையுமே முடித்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். அதால் எந்த விளைவுமே உங்களுக்கு பாதகமாக வராது. அதுவே செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க அப்படின்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த ஊர் கண்ணே உங்கள் மேலே தான் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் யாருக்கும் சொல்லாமல் செஞ்சீங்கன்னா மிக மிக சேஷ்டமாக கண்டிப்பாக மாறியே தீரும். தைரியமாக இருங்க. மன தைரியத்தோட உங்களோட வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி போராடுங்க. ஜெயம் உண்டாகட்டும். ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.